ஆற்றில் புதையும் சீர்காழி கொள்ளிடம் படுக கிராமங்கள். மண் அரிப்பில் அழிந்த காசித்திட்டு, கலையத்திட்டு, கொண்டையான் திட்டு கிராமங்கள். பத்து ஆண்டுகளாக தொடர்ந்து புதையுண்டு வரும் படுகத்திட்டு கிராமங்கள். ஆயிரக்கணக்கான விளைநிலங்கள் அழிந்தன. ஆயிரத்தி ஐநூற்றி நான்கு குடும்பத்தினர் பஞ்சம் பிழைக்க வழியின்றி பரிதவிப்பு. Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி கொள்ளிடம் ஆற்றின் படுகையில் இருந்த காசித்திட்டு, கலையத்திட்டு, கொண்டையான்திட்டு கிராமங்கள் கொள்ளிடம் ஆற்று வெள்ளத்தில் பத்து ஆண்டுகளுக்கு முன்பே அடித்து செல்லப்பட்டு விட்டன. அங்கிருந்த மக்கள் கொள்ளிடம் ஆற்றின் கரையோரம் வசித்து வருகின்றனர். தற்போது சந்தப்படுகை, திட்டுப்படுகை, நாதல் படுகை, முதலைமேடு திட்டு கிராமங்கள் மட்டுமே எஞ்சியுள்ளன. நாதல் படுகை, முதலைமேடு திட்டு கிராமங்களில் வசித்து வரும் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் அப்பகுதியில் உள்ள ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் காய்கறி மற்றும் பூச்செடிகள் சாகுபடி செய்து வருகின்றனர். ஆண்டுதோறும் மழைக்காலங்களில் கொள்ளிடம் ஆற்றில் ஏற்படும் வெள்ளத்தினால் இந்த கிராமங்களில் மண்ணரிப்பு ஏற்பட்டு பாதிப்பு அதிகளவில் உள்ளது. இப்பிரச்சனைக்கு தீர்வு காண்பது தொடர்பாக நாதல்படுகை கிராமத்தில் பாமக மாவட்ட செயலாளர் சித்தமல்லி பழனிசாமி தலைமையிலான குழுவினர் மற்றும் கிராம மக்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து பாமக குழுவினர் மற்றும் படுகை விவசாயிகள் கொள்ளிடம் ஆற்றில் மண் அரிப்பு ஏற்பட்ட பகுதியை பார்வையிட்டனர்.
இந்த பகுதியில் நாதல் படுகை, முதலமேடு திட்டு கிராமங்களில் ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வராங்க. இது வந்து தொடர்ந்து பல நூறு ஆண்டுகளாக இந்த பகுதியிலேயே விவசாயம் செய்து இங்கேயே குடியிருந்து வருகின்றார்கள். அதற்கான ஆதாரங்கள் முழுவதும் இங்கே இருக்கு. இந்த பகுதியில் பன்னிரெண்டாம் வர வகுப்பு வரை படிக்கின்ற பள்ளிக்கூடம் இருக்கு. அரசு என்னென்ன விவோ அலுவலகம் இருக்குது, நியாய விலை கடைகள் இருக்குது. அது மாதிரி அரசால் இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகமும் இந்த பகுதியில் நடந்து வருகின்றது. ஆனால் அரசு தொடர்ந்து மெத்தன அரசு செலுத்துகின்ற மெத்தன போக்கால கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டர் ஆறு அரித்து கொண்டே ஊர் உள்ள வந்துருச்சு. அதுக்குனாலும் அதையும் மீறி தண்ணி உள்ளே அரிச்சுக்கிட்டே வந்து இப்போ நாங்கள் போட்டெல்லாம் போய் உள்ளே பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கு விஷுவல்லாம் அவங்க வச்சுருக்காங்க. இந்த மாதிரி இந்த இன்னும் இப்போ இது ஒரு இன்னும் ஒரு ரெண்டு மூன்று மாத காலம் விட்டாலே இன்னொரு ஐநூறு மீட்டர் வந்துடும். இப்போ மழை காலம் தொடர்ந்து இப்போ கொஞ்சம் மழை இல்லைனாலும் தொடர்ந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிடணும். ஒரு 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 வாரத்தில் மழை தொடங்கினா கூட உள்நாட்டு தண்ணி தொடர்ந்து வர ஆரம்பிச்சுன்னா சின்ன தண்ணி பெரிய தண்ணி வந்தால் கூட உங்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்காது. சின்ன சின்ன தண்ணிகள் அப்படியே சிலு சில்லுன்னு ஓட்டிகிட்டு இருந்தனாக்கா அந்த அரிப்பு அதிகமாக ஏற்பட்டு இந்த பகுதியே இந்த கிராமங்களே அழிந்து போகக்கூடிய ஒரு நிலை விரைவில் உருவாகும்.
கொள்ளிடம் ஆற்றில் ஏற்படும் வெள்ளத்தால் படுகை கிராமங்களில் மண்ணரிப்பு ஏற்பட்டு குடியிருப்புகள், விவசாய நிலங்கள் ஆற்றுடன் அடித்து செல்வது வழக்கமாகி வருகிறது. கொள்ளிடம் ஆற்றின் மண்ணரிப்பை தடுக்க படுகை கிராமங்களை ஒட்டிய பகுதியில் கருங்கற்களை கொட்டியும் கான்கிரீட் தடுப்பு சுவர்கள் அமைத்தும் பாதுகாக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் நீண்ட காலமாக வலியுறுத்தி வருகின்றனர். அரசு நடவடிக்கை அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை.
அத்திப்பட்டியை காணணும்னு சொல்றாங்க. இன்னும் இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த கிராமங்கள்லாம் தேடக்கூடிய ஒரு சூழ்நிலை விரைவில் உருவாகின்ற ஒரு சூழ்நிலை அங்கே இருக்கு. அதனால அரசுக்கு தொடர்ந்து இவங்க ஐந்து ஆறு ஆண்டுகளாக மாவட்ட ஆட்சியர், தாசில்தார், ஆர்டிஓ எல்லாரையும் பார்த்து இவங்க மனு கொடுத்து அரசியல்வாதிகள் வந்து அவங்கள்ட்ட எம்எல்ஏ, எம்பி எல்லாம் வந்து பார்த்துட்டு போய் எந்த முன்னெடுப்பும் இல்லை. இது வரைக்கும் ஒரு சின்ன ஒரு கல்லு கூட கொண்டாந்து இங்கே போடல. இந்த பகுதி மக்கள் மிக பாவம் செஞ்ச மக்களாக இருக்காங்க. இவங்களோட வாழ்வாதாரமும் எதுவும் கிடையாது. இங்கே இருக்கிற விவசாய நிலத்துல ஏதோ கத்திரி, வெண்டை இந்த மாதிரி ஏதோ வச்சு அதுலேருந்து வரக்கூடிய பொருளை ஈட்டி தான் இவங்களோட குடும்பம் நடந்துகிட்டு இருக்கு. அதனால இவங்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு வரணும்னாக்கா இங்கே ஒரு கடல் கடல் பகுதியில் மண்ணரிப்பை தடுக்க தடுப்பதற்கு தூண்டில் வளைவு அந்த இது போடுற மாதிரி இங்கேயும் உடனடியாக ஒரு தடுப்பணையை உடனடியாக செய்யணும். இது ஒரு தற்காலிகமாவது இந்த வெள்ளத்துக்கு இப்போ உடனடியாக ஏதோ ஒரு அந்த கல்லாவது கொட்டி அந்த ஓரத்தை உடனே தடுத்தாதான் அடுத்தது அடுத்த ஸ்டெப்பு வராமல் இருக்கும். இப்போ நாங்கள் பார்த்துட்டு போய் நாளைக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு பத்து பத்தடி உள்ள வரமாட்டிருக்கு. அந்த மாதிரி அவ்வளோ மோசமான ஒரு அழிஞ்சு கொண்டே இருக்கு. நம்ம கண்ணுக்கு முன்னாடி நம்ம உயிர் போகிற மாதிரி இவங்களோட ஊர் அப்படியே இவங்க கண்ணுக்கு முன்னாடி அழிஞ்சிட்டு இருக்கு. இந்த பகுதியோட மக்களோட கண்ணுக்கு முன்னாடியே இந்த ஊர் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு இருக்கு. அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. தன் பிள்ளைய எப்படி ஒரு உயிர் போனால் அப்படி இருக்கும், கண்ணு முன்னாடியே பார்த்தா அப்படி இருக்கும். அந்த மாதிரி அவங்க பார்த்து பார்த்து விவசாயம் செஞ்ச பூமி, பார்த்து குடியிருந்த இடம் எல்லாமே ஆத்து உள்ள தொடர்ந்து போயிட்டு இருக்கு. அதனால அரசு உடனடியாக இதுல கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்கணும். அப்படி இல்லைனாக்கா எங்களுடைய கட்சி எங்களுடைய கட்சி தலைவருடைய கட்டளையின் பேரில் மிக விரைவில் மிகப்பெரிய போராட்டம், இல்லை அரசு அரசை வலியுறுத்தி அரசுக்கு அழுத்தம் தருகின்ற வகையில் மிகப்பெரிய போராட்டம் நடைபெறும். அதற்குள்ள இந்த முதல் உதவி இவங்களுக்கு ஏதோ உடனே பண்ணணும். அரசு அதிகாரிகளை வலியுறுத்துகிறோம். எந்த சாலை வசதிகளும் செஞ்சு கொடுக்கறது இல்லை. அது மாதிரி இந்த பகுதியில் நூற்றுக்கணக்கான வீடு, குடியிருப்பு வீடுகள் ஆத்தூர்ல போயிருக்கு. இப்போ சமீபத்தில் போனது பதினோரு வீடு. இப்போ அந்த பதினோரு வீடுக்கும் அந்த வீடியோ இருக்கு. அந்த மாதிரி ஆயிரக்க நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலம் ஆத்தூர்ல இருக்கு, மணலா இருக்கு. இவங்கெல்லாம் விவசாயம் பண்ண மண் இன்னைக்கு மணலா தண்ணியா போயிட்டு இருக்கு. இதெல்லாம் அரசு தலையிட்டு உடனடியாக இங்க வாடுறவங்களையும் மனுஷனா மதிச்சு அரசு இதுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். இல்லைன்னா மரியாதையை ஏற்படுத்துற சூழ்நிலையை இவங்கெல்லாம் இவங்களை உருவாக்கிடுவாங்க அரசியல்வாதிகள்.